உங்களை தான் பார்த்தேனா? ஐயோ பார்த்துட்டு இதே கண்ணு, இதே முக்கு, இதே வாய், இதே கை, இதே காதா, உங்களை தான் பார்த்தேனா? நம்ப முடியல. பார்த்தது உங்களை தானா? தளபதியை தானா? நான் பார்த்தேன்னு சொன்னது வெளியில நம்புவாங்களா?
யாரங்கே இவனை இழுத்து சென்று அறப்படி கட்டணம் காதுக்குள் விடுங்கள். அவ்வளவு எறும்பும் மறுகாது வழியாக வர வேண்டும். அதை நான் மறுநாள் வந்து பார்க்க வேண்டும்.
அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர் தொடர்ச்சியாக தமிழக வெற்றி கழகத்தை பிஜேபி தான் இயக்குகிறது என்று சொல்றாரு. ஆனா நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலயே பிஜேபிக்கு ஓட்டு போடுங்க, தாமரைக்கு ஓட்டு போடுங்க என்று பேசிவிட்டு எங்களை பார்த்து பிஜேபி பி டீம்னு சொல்றதுக்கு சாட்டை ப்ரோ நீங்க பேசுறது எல்லாம் ஓட்டை ப்ரோ.
குழந்தை சாத்தானை ஏவி விட்டு கடிக்க வைக்கட்ட கண்ட இடத்துல கடிப்பா சாட்டை சாத்தான் ஜக்கிரதை.
திருட்டுத்தனம் பண்ணுவ திரைமறைவா சீமனா ஏவி விட்ட கண்ட இடத்தில் நீ கடிப்ப.
நாளைக்கு பிஜேபி வந்து உங்க கட்சியில யாராவது வந்தா சாவர்கர் நினைவிடத்துல போய் சமாதியில போய் வழிவிடுவேல? இதனால தான் சொல்றோம், கொள்கையற்ற கேள்விக்குறி, கேள்விக்குறி.
கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
சரி உட்காருங்க. ஆக சிறந்த அறிவாளிகள் எப்பா தாவேக்கா ஆக சிறந்த அறிவாளிகள்.
டேய் வர வர ஓன் சேட்டையில அதிகமா இருக்கு. இங்க பாரு, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு உன் தலையை கிள்ளி ஏதாச்சும் ஒரு பேய்க்கு காவு கொடுக்க போறேன். அதுக்கப்புறம் தான் நீ போய்
அவர்கள் மரத்தில் ஏற மாட்டார்கள். தாவேக்கா ஆக சிறந்த அறிவாளிகள்.
சும்மாரா பேட்டுக்குள்ள ஓனான விட்ட மாதிரி.
என்ன பக்கா மாஸ் கட்சி, இந்த பவள விழா பாப்பா, இதெல்லாம் என்ன விதமான வார்த்தை அரசியல்?
மக்கள் திரளாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியை எங்களுடைய ஒரு மொழி நடைக்கேற்றதான் நாங்க சொல்றோம். பிடிச்சிருந்தா ஏத்துக்கோங்க, பிடிக்கலன்னா கடந்து போங்க.
So sweet.
நாங்க பக்கா மாசா மாசு இல்லையான்னு மக்கள் முடிவு கொடுக்க போறாங்க. இடையில நிறைய பேர் இந்த குறுக்கா மறுக்கா ஓடிட்டு இருக்காங்க. அவங்க எவ்வளவு காலம் வேணாலும் ஓடட்டும், அவங்க நம்மள தற்கூரின்னு சொல்லட்டும், அணில் குஞ்சுகள் கூட சொல்லட்டும், அதை ஆம குஞ்சுகள் சொல்லலாமா?
தம்பி விடுப்பா, இதெல்லாம்
அப்படிலாம் விட்டுற முடியாது மேடம், அப்படிலாம் விட்டுற முடியாது.
அதாவது ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க, அணில யாரும் விரட்ட மாட்டாங்க, ஆம புகுந்த வீடு அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஆனால் திரும்ப திரும்ப நம்மள தற்கொலைன்னு சொல்லுவாங்க. திரள் நிதி போன்ற கும்பல்கள் நம்மளை விமர்சிப்பதற்கு எந்த தகுதியும் கிடையாது. மூன்றாவது முறை முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. நான்காவது முறை காலம் முழுவதும் பயிற்சி செய்து கொண்டே இருக்கும்.
பம்பளுக்கு இருக்க ஒரு வரமுறை வேணாமா? இடம் தெரியாம கைய வச்சுட்டேடா பகவதி, ஜோலி முடிஞ்சு.
இது சித்தாந்தத்திற்கும் சினிமாக்காரருக்குமான போட்டி. எங்களை சினிமாக்காரன் சொன்னாரு. நானோ தம்பி இடும்பாவனம் கார்த்திக்கோ சீமான் ரசிகர் மன்ற தலைவராக இருந்து வரல, புசியானந்து போல வரல. சீமானுக்கு ரசிகர் மன்றம் ஆரம்பிச்சு திருநெல்வேலியில போஸ்டர் ஒட்டி வரல. எங்க அண்ணன் சீமான் திரையிலிருந்து வரல, சிறையிலிருந்து வருதாரு.
நான் யார் தெரியுமா? யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு தெரியுமா? யாரு முன்னால நீ நிக்கிற தெரியுமா? பாம் பக்கிரி.
தமிழ்நாட்டில் இந்தியாவிலே ஓர் ஆண்டு மூன்று முறை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்ட ஒரே தலைவன் எங்க அண்ணன் சீமான்.
என்ன தெரியுமில, கெட்ட ராஸ்கல் வெடிச்சு சதறிட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தனுக்கு முடியாது, தலை காட்ட முடியாது.
குப்புற படுக்க வச்சு முதுகு மேல நடத்துருவோம் பையன்.
இருநூத்தி ஐம்பது வழக்கு முடிச்சிடறேன். இருநூத்தி ஐம்பது வழக்கு பயப்படல.
ஏய், என்கிட்டயே கதை விடாத.
இருநூத்தி ஐம்பது வழக்கு முடிச்சிடறேன். இருநூத்தி ஐம்பது வழக்கு பயப்படல. ஒரே வழக்கு சிபிஐ போய் விட்டாங்க.
சார் ரொம்ப போடாத சார், எனக்கு கூச்சமா இருக்கு.
ஒத்த வழக்குக்கு எடுத்தேம்பாரு ஓட்டம். போலீஸ் ட்ரைனிங்ல கூட எவனும் ஓடலையே அப்படின்னு கரூர்ல இருந்து ஓடி வந்த நீங்க எங்க? பதினஞ்சு வருஷம் குண்டர் சட்டம், என்எஸ்ஏ, என்ஐஏ எல்லாத்தையும் பார்த்து நிக்கிறோம். நாங்க எங்க?
நாயே அழிச்சாட்டியம் பண்ணாத. நாய் கடிச்சா நாற்பத்தி எட்டு ஊசி தான். நான் கடிச்சேன்னா இந்தியன் மெடிக்கல்லயே மருந்து கிடையாது, செத்து போயிடு.
கரூர்ல இருந்து ஓடி போய் டெல்லியில பிஜேபி காலில் விழுந்த நீங்க பேசலாமா? நீங்க பேசலாமா? நாற்பத்தோரு உயிரை துள்ள துடிக்க பலி கொடுத்த பிறகும் அந்த மரணத்துக்கு பொறுப்பேற்று இனிமேல் என் கூட்டத்துக்கு வரக்கூடியவன் பாதுகாப்பா வாங்க, பத்திரமா வாங்க, குழந்தைகள் வராதீங்க, பெண்கள் வராதீங்கன்னு சொல்ல வக்கும் தெம்பு இல்லாம இந்த விஜய்கிட்டே மோதிட்டீங்களா?
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
விஜய் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? அது நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு மாசம் தூங்க மாட்டேன், மோதிப்பாரு வீடு போய் சேர மாட்டேன். படத்துல பஞ்சு பேசுறல தம்பி அரசியல், நெஞ்சுரத்தோடு சேர்ந்த அரசியல். அதை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல லைலாமணி உள்ளிட்ட எல்லோரும் பாப்பீங்க.
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
நீங்க இவ்வளவு நேரமும் நீங்க அவங்கள தானே விமர்சிச்சு பேசிக்கிட்டே இருக்கீங்க. திராவிட எதிர்ப்புல இருந்து விஜய் வெறுப்புக்கு மாறிடுச்சா நாம் தமிழர் கட்சி?
அதாவது உங்க கேள்விக்கு பதில் சொல்றேன்.
கிருத்தரம் புடிச்சவன்.
திமுக என்கிற கட்சி துவங்கும் போது தவறான கட்சி அல்ல. அண்ணாதுரை அந்த கட்சியை துவங்கும் போது நல்ல நோக்கத்தோடு துவங்கினார். மொழி பற்றி இனப்பற்றோடு துவங்கினார். அதற்கு பிறகு அந்த கட்சி குடும்ப கட்சியாக, வாரிசு கட்சியாக, இன்றைக்கு ஊழல் செய்யக்கூடிய கட்சியாக நாலரை ஆண்டுகள் ஆட்சி அது நாரி போன ஆட்சியாக மாறி போயிடுச்சு. மாற்று கருத்து இல்ல.
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
ஆனால் வரும்போதே ஒரு கட்சி மோசமான கட்சியாக வருகிறது. எந்த கொள்கை கோட்பாடு சித்தாந்தம் இல்லாம.
எப்பா முடியாதுப்பா, உன் கூட குடும்பம் நடத்த நம்மளால முடியாது. இந்த ஆட்டோ கூட நீ வச்சுக்க, நான் குதிரை வண்டி ஓட்டியாவது பொழைச்சுக்கிறேன்.
செங்கோட்டையனுடைய சட்டப்பையில அம்மா படம் ஏன்னு கேட்டா யார் எப்படி வந்தாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மானமிக்க தலைவர் எங்கள் தளபதி. அப்படியா? சரி, அதிமுக இருந்து வந்ததுனால செங்கோட்டையன் படம், சட்டப்பையில ஜெயலலிதா படம். நாளைக்கு திமுக இருந்து யாராவது வந்தா கருணாநிதி படத்தோட ஏத்துக்குவீங்களா?
இவன் ஒருத்தன் அமுக்கிற இடத்துலயே அமுக்கி கைய கலட்டிடுவான் போல் இருக்கு.
பிஜேபி ஆர் எஸ் எஸ் யாராவது வந்தா சாவர்கர் படத்தோட, மோகன் பகவத் படத்தோட ஏத்துக்குவீங்களா?
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
செங்கோட்டையன் கட்சியில சேர்ந்ததுனால அம்மா நினைவிடத்துல மரியாதை செலுத்திய மரியாதைக்குரிய அருண்ராஜும் ஆதவ அர்ஜுனாவும் புஸ்ஸி ஆனந்தும் நாளைக்கு திமுக சேர்ந்தா கலைஞர் கருணாநிதி சமாதியில போய் கட்டடிப்பீங்களா?
போங்கண்ணா, இப்பெல்லாம் சின்ன சின்ன விஷயத்த ஊதி ஊதி பெருசாக்குறீங்கண்ணா.
நாளைக்கு பிஜேபி உங்க கட்சியில யாராவது சேர்ந்தா சாவர்கர் நினைவிடத்துல போய் சமாதியில போய் வழிவிடுவீங்களா? இதனால தான் சொல்றோம், கொள்கையற்ற கேள்விக்குறி, கேள்விக்குறி.
டேய், வர வர ஓன் சேட்டையில அதிகமா இருக்கு.
கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
சரி உட்காருங்க. ஆகச்சிறந்த அறிவாளிகள். எப்பா தவெக ஆகச்சிறந்த அறிவாளிகள், அவர்கள் மரத்தில் ஏற மாட்டார்கள். தவெக ஆகச்சிறந்த அறிவாளிகள்.
யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
அதெல்லாம் எனக்கு வாசிக்க தெரியாது.
இப்ப நான் வாசிக்கிறேன் பாருடா.
எந்த மாதிரி
தம்பி தம்பி சண்டை போடக்கூடாது, உட்காருங்க.
உட்காருங்க. உட்காருப்பா,
பேசி முடிச்சிட்டு பேசுவோம். இப்ப தவெக யாரும் தற்கொலைன்னு சொல்லாதீங்கப்பா. ஆகச்சிறந்த அறிவாளிகள். அவங்க தலைவர் பேசிட்டு இருக்கும்போது மரத்தை ஏறி தின்னா தேங்காய் பறிக்க மாட்டாங்க. அவங்க தலைவர் வரும்போது கொள்கை என்ன கேட்டா டிவிக்கு டிவிக்கு டிவிக்குன்னு கத்த மாட்டாங்க.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம்.
சும்மா வேட்டிக்குள்ள ஓனான விட்ட மாதிரி.
வேட்டிக்குள்ளியா?
உட்காருப்பா, உட்காருப்பா. சலம் உட்கார் உட்கார், வேணாம். இல்ல இல்ல வேணாம், நீ உட்காரு.
இங்க பாரு, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு உன் தலையை கிள்ளி ஏதாச்சும் ஒரு பேய்க்கு காவு கொடுக்க போறேன். அதுக்கப்புறம் தான் நீ போய்
திரும்ப திரும்ப நம்மள தற்கொலைன்னு சொல்லுவாங்க. திரள்நிதி போன்ற கும்பல்கள் நம்மளை விமர்சிப்பதற்கு எந்த தகுதியும் கிடையாது என்று கூறி நிறைவு செய்கிறேன்.
பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி பதினாறு என்று நரேந்திர மோடி கிட்ட போய் எப்படி சேம் கொடநாடு, சேம் கொடநாடு. அம்மா உங்க ஆட்சிக்காக நாங்க அமிலா பாடுபடுவோம்மா.
ஏன் சார் என்ன இப்படி செய்யறீங்க?
ஆனா செங்கோட்டையன் செங்கோட்டையனுக்கு அவருக்கு ஒரு ஒற்றுமை இருக்கு. தலைவர் என்று நினைத்து ஜெயலலிதா காலில் விழுந்து கிடந்தாரு. இவர் தலைவா படத்துக்காக விழுந்து கிடந்தாரு. அந்த மோடி போடுறாரு ட்வீட் இன்னும் இருக்கு தம்பி. With noted film personality in the south Vijay. கீழே கமெண்ட் போய் பார்த்தா விஜய் ஃபேன் பண்ணி ஓட்டு போட மோடி கிட்ட. இதுதான்டா பாஜக பி டீம். மரியாதைக்குரிய ஐயா கமலஹாசன் ஒரு கட்சி ஆரம்பிச்சாங்க. அந்த கட்சிக்கு ஒரு கொள்கையை அவங்க சொன்னாங்க. எப்படி ஆள வந்தா படம் புரியுது பதினஞ்சு வருஷம் ஆச்சோ அப்படி அந்த கொள்கை நமக்கு புரியல. ஆனா அவருக்கு ஒரு கொள்கை இருந்துச்சு, சென்டரிசம் அப்படிங்கிற கொள்கை அது அமெரிக்கன் போன்ற மேலை நாடுகள்ல இருக்கிற கொள்கை. மரியாதைக்குரிய பக்காமாஸ் கட்சியுடைய தலைவர் அண்ணன் விஜய் கொள்கையை கேட்டா சமூக நீதி, சமத்துவம், மதச்சார்பின்மை, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிறார். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பது திருக்குறள். உங்க கொள்கை என்ன?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி ஃபீல் பண்ணாத.
மதச்சார்பற்ற சமூக நீதி என்பது கோட்பாடு, உங்கள் கொள்கை என்ன? சரி, மதச்சார்பற்ற சமூக நீதி என்றால் சாதி ஒழிப்பு தான் உங்கள் கனவு என்றால் கவினுடைய ஆணவ படுகொலைக்கு ஏன் பக்காமாஸ் கட்சியுடைய தலைவர் வாயில் வந்து பேசல?
அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர் தொடர்ச்சியாக தமிழக வெற்றி கழகத்தை பிஜேபி தான் இயக்குகிறது என்று சொல்றாரு. ஆனா நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலயே பிஜேபிக்கு ஓட்டு போடுங்க, தாமரைக்கு ஓட்டு போடுங்க என்று பேசிவிட்டு எங்களை பார்த்து பிஜேபி பி டீம்னு சொல்றதுக்கு சாட்டை ப்ரோ நீங்க பேசுறது எல்லாம் ஓட்டை ப்ரோ.
குழந்தை சாத்தானை ஏவி விட்டு கடிக்க வைக்கட்ட கண்ட இடத்துல கடிப்பான் சாட்டை சாத்தான் ஜக்கிரதை.
சாட்ட சாத்தான் துரை முருகா திருட்டுத்தனம் பண்ணுவ திரை மறைவா சீமனா ஏவி விட்ட கண்ட இடத்தில் நீ கடிப்ப.
அருமை தம்பி, என்னுயிர் தம்பி, என்னுடைய பாலிகால தம்பி லைலா மணி. லைலா காலேஜ் ஓனர் கூட லைலா பேரை போட்டுக்க மாட்டாப்ல, தம்பி போட்டுக்க. நானும் போய் இருந்து சென்ட் சேவியர்ஸ் துரைமுருகன் அப்படின்னு போனீங்கன்னா சேவியர்ஸ் ஸ்கூல் சென்ட் சேவியர்ஸ் துரைமுருகன் போட்டுக்க போறேன்.
ரொம்ப வாடுறானே.
அது மாதிரி தம்பி சாட்டை, அது ஓட்டை தான், ஓட்டை தான். கொள்கை இல்லாத கூமுட்டை கூட்டத்தை ஓட்டை போடும் இந்த சாட்டை.
சாமி.
நீ என் மனக்கு அரும்பு.
தம்பி சொன்னாங்க, பாஜகவுக்கு போய் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல நாங்க ஓட்டு கேட்டோம்னு. பாஜகவுக்கு மட்டும் இல்ல தம்பி, தமிழ்நாட்டுல அதிமுக ஓட்டு கேட்டோம். ஏன் கேட்டோம்? என் இனத்தை கொன்றொழித்த காங்கிரஸ் கட்சியை கருவறுக்க வேண்டும் என்பதற்காக காங்கிரஸ் எதிர்த்து போட்டியிட்ட எல்லாருக்கும் வாக்கு கேட்டோம். செங்கோட்டையனுக்கு ஓட்டு கேட்கல. காங்கிரஸ் எதிர்த்து போட்டியிட்ட அறுபத்தி மூணு தொகுதியில ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஓட்டு கேட்டோம். அதே போல ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு கேப்டன் தமிழ்ச்செல்வன் ஒரு தமிழன், புதுக்கோட்டை மண்ணின் மைந்தன், அங்கே தாராவி தொகுதியிலே அங்கே கூடிய ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய அன்பை பெற்றவர். அந்த அடிப்படையில தான் அந்த கேப்டன் தமிழ்ச்செல்வனுக்கு நாம் தமிழர் கட்சி மேடையில காங்கிரஸ் கட்சி நின்றதுனால காங்கிரஸ் எதிர்த்து காங்கிரஸ் கட்சியில ஒரு வட இந்தியர் நின்றார், தமிழனாக கேப்டன் தமிழ்ச்செல்வன் என்றால் நாங்கள் வாழ்க்கை கேட்டோம்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
சரி, கேப்டன் தமிழ்ச்செல்வனுக்கு ஓட்டு போட நாங்களே பிஜேபி பி டீம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய அருமை அண்ணன் தாவேக்காவுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாறு ஆறு பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று நாடாளுமன்ற தேர்தல் நடந்து கொண்டிருக்கும் பொழுது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடியை சும்மாடுங்கய்யா, பாரத பிரதமர் மோடி எதுக்கு போய் பார்த்தாரு? இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல். ஆனா பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று நரேந்திர மோடி கிட்ட போய் சேம் கொடநாடு சேம் கொடநாடு மோடி போடுறாரு ட்வீட். இன்னும் இருக்கு தம்பி, with noted film personality in the south Vijay. கீழே கமெண்ட் போய் பார்த்தா விஜய் ஃபேன்ஸ் ஓட்டு போறா மோடிக்கு தான். இதுதான்டா பாஜக.
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசிய ஐயாச்சாமி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.